வணக்கம். இது இந்து உப்புங்கிற பதிவோட தொடர்ச்சி. இந்த இந்து உப்பு அழகு பராமரிப்பு பியூட்டியில் எப்படி பயன்படுத்தலாம் இப்போ பார்க்கலாம். நகங்களை பொதுவாக பாதுகாப்பதற்கு பல அழகு சாதனங்கள் இருந்தாலும் இந்து உப்பு அதில் ஒரு பொருளாக இருக்கிறது. நகங்களை வெள்ளையாக வைத்திருக்கவும் அது உதவுகிறது. சில நோய்களும் நிறம் மங்குதலும் அடிக்கடி தரம் குறைந்த நகைப்பூச்சிகளை பயன்படுத்துவதாலும் நகங்கள் மஞ்சள் நிறத்திற்கு மாறிவிடும். இந்து உப்பு நகங்களின் கீழ் உள்ள மஞ்சள் நிறத்தை எளிதில் குறைத்து அவைகளை அழகாக பளபளக்காக செய்கிறது. இது எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிறிய பாத்திரத்தில் இளஞ்சூடான நீரை எடுத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி இந்து உப்பு மற்றும் பத்து துளிகள் எலுமிச்சைச் சாற்றையும் சேர்த்து நன்றாக கலக்கவும். உங்கள் பாதங்களை அல்லது முன்னங்கால்களை இந்து நீ அந்த நீரில் பத்து நிமிடங்களுக்கு ஊற வைக்கவும். இவ்வாறு வாரம் மூன்று நாட்கள் செய்து வந்தால் உங்கள் கால் நகங்கள் மீண்டும் பளபளப்பாக மாறிவிடும். பற்களின் வெண்மையை மீட்டுத் தருவதற்கு இந்து உப்பு பயன்படும். இரண்டு துளி எலுமிச்சைச்சாற்றை ஒரு சிட்டிகை இந்து உப்புடன் கலந்து பல் தேய்க்கவும். இந்த கலவை பயன்படுத்தினால் மின்னும் வெண்பற்களை பெறலாம். இதனை இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை செய்தால் கூட போதும்னு சொல்கிறாங்க. வாய்க்கு புத்துணர்ச்சி அளிக்க இந்து உப்பு பயன்படும். ஒரு குவளை சூடான நீரை ஒரு சுடுநீரை எடுத்துக்கொண்டு அதில் இரண்டு துளிகள் கிராம்பு எண்ணெய் மற்றும் ஒரு சிட்டிகை இந்து உப்பு சேர்க்கவும். இந்த கலவையை உங்கள் தேவைக்கு ஏற்ப தினம் அல்லது வாரம் ஒரு முறை வாய் கொப்பளிக்கலாம். இதனால் வாய் துர்நாற்றம் நீங்கி புத்துணர்ச்சி பெறுகிறது. குளியலில் இந்து உப்பு எப்படி பயன்படும் என்று பார்த்தோம்னா, உடலை இந்து உப்பு கரைசலில் ஊற வைப்பதனால் தோல் புத்துணர்ச்சி பெறுகிறது. இந்து உப்பு கலந்த நீரிலிருந்து சரும உறிஞ்சுதல் மூலம் உடலுக்கு பயன் தரும் எல்லா தாதுக்களையும் உறிஞ்சிக் கொள்கிறது. எடுத்துக்காட்டாக இந்து உப்பில் உள்ள குரோமியம் முகப்பருவுக்கு மருந்தாகிறது. துத்தநாகம் தோல் உரிவதை தடுக்கிறது. கந்தகம் தோலை மிருதுவாக வைத்திருக்க உதவுகிறது. இந்து உப்பின் மூலம் உறிஞ்சி எடுக்கப்பட்ட மெக்னீசியம் தசைப்பிடிப்பை நீக்க உதவுகிறது. உடலில் நீர் அதிகமாக சேர்வதை தடுத்து தூக்கத்தை ஒழுங்குபடுத்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. சிறிதளவு உப்பை இளஞ்சூடான நீரில் சேர்த்து குளித்தால் புத்துணர்ச்சியும் சக்தியும் கிடைக்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் அதிகரித்து தோலின் தோற்றத்தில் பொலிவு ஏற்படுகிறது என்று அழகு குறிப்பில் கூட இந்து உப்பின் பயன்பாட்டை விளக்கி சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன்.